நம்ம கௌதமும் இலக்கியாவும் செம்மையாக மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக வந்து போனா இந்த அஞ்சலி எதிர்பார்த்திருக்கவே மாட்டா. அதாவது இங்கே வந்து போனா எஸ்எஸ்கே கூட சேர்ந்து கடைசியில் என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ அது எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம கௌதமும் இலக்கியாவும் மாஸ் என்ட்ரி கொடுத்ததை பார்த்ததும் இவங்களுக்கு எப்படி இந்த இடம் தெரியும், இந்த வீடு உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி தான் எங்களை இங்கே கூட்டிட்டு வந்தது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி எஸ்எஸ்கேலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்துட்டீங்க, ஏதோ பிச்சை போடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பிச்சைக்காரங்களுக்கு சாப்பாடு போடுற மாதிரி சாப்பாடு போடுறேன், கேக் கொடுக்குறேன், கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா இவங்க எல்லாருக்குமே சரியான அதிர்ச்சி. அதே மாதிரி நம்ம இலக்கியாவும் கௌதமும் அங்கே எல்லாருக்கிட்டையும் உண்டு இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல் கார்த்திகை நான் இங்கேருந்து கூட்டிகிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே ரொம்பவே தப்பாக பேசுறதுனால எஸ்எஸ்கேவை உண்டு இல்லைன்னு பண்ணுறாங்க. இதுக்கு மேலே ஒரு வார்த்தை எதனா பேசுனீங்க அப்படின்னா உங்களை பற்றின உண்மை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயினி கிட்ட சொல்லிடுவேன், அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பொண்டாட்டிக்கு புருஷனாக இருக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவுக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே திரு திரு திருன்னு முழிக்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.